சபரிமலை காடுகளின் ஆழத்தில் ஒரு சின்ன உயிர் நடுங்கிக் கொண்டிருந்தது. அது ஒரு பட்டாம்பூச்சி. பலவீனமானது. காற்றின் ஓசையே தாங்க முடியாதது. ஆனால் அந்த இரவு காற்றிலும் காட்டிலும் ஏதோ ஒரு அச்சம் பரவியிருந்தது. ஒரு ராட்சசன் வருகிறான். பெயர் மருளான். உயிரை உறிஞ்சும் இருள் போல கொடியவன். காடு முழுக்க ஓடிப்போனது. பறவைகளும் மிருகங்களும் மரங்களும் கூட பயத்தில் உறைந்தன. ஆனால் ஓடக்கூட சக்தி இல்லாத ஒரே உயிர் அந்த சிறிய பட்டாம்பூச்சி. அது உடைந்த குரலில் ஒரு வார்த்தையை மட்டும் சொன்னது, சுவாமியே சரணம். அந்த ஒரு பிரார்த்தனையே போதுமென்று உலகம் உணர்ந்தது. ஓர் கணத்தில் காடு முழுக்க தங்க ஒளி பரவியது. ஒளியின் நடுவே ஒரு அழகான தெய்வ சிறுவன் தோன்றினார். அவர்தான் மந்திரம் போல வெளிப்படும் ஐயப்பன். அவர் குனிந்து அந்த சிறிய பட்டாம்பூச்சியை தன் கரங்களில் எடுத்தார். சின்ன உயிருக்கும் பயமிருக்கும், ஆனால் பயத்தை விட்டு கூப்பிட்டாலும் நான் வருவேன் என்று தெய்வீக சிரிப்பில் சொன்னார். அந்த நேரமே மருளான் கர்ஜித்து முன்னே வந்தான். ஒரு பட்டாம்பூச்சிக்காக தெய்வம் வருகிறதா? ஐயப்பன் அமைதியாக சொன்னார், உயிர் எந்த அளவுக்கு அளவில்லாததோ அதுபோல என் அன்பும். அடுத்த நொடி ஒளி வெடித்தது. ராட்சசன் கரைந்து மண்ணில் விழுந்தான். ஐயப்பன் அந்த பட்டாம்பூச்சியை ஒரு மலரின் மேல் வைத்தார். அதன் இறகுகள் தங்கம் போல பிரகாசித்தன. உன் ஒரு பிரார்த்தனை போதும், உன்னை காக்க நான் வருவேன் என்று ஐயப்பர் மெதுவாக சொன்னார். அந்த நாளிலிருந்து சபரிமலை புனித மலைக்குள் தங்க பட்டாம்பூச்சி தோன்றினால் அது ஐயப்பன் தரிசனம் வந்தது என்று பக்தர்கள் நம்புகிறார்கள்.